Good evening students. இன்னைக்கு நம்ம ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் Mathsல லாஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண பாடம் மெஷர்மெண்ட் பார்த்துருக்கோம். ஸோ மெஷர்மெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னைக்கு பார்க்க போறது இன்டர் கான்செப்ட், இடைக்கருத்து அப்படிங்கிற பாடம். ஸோ இந்த இடைக்கருத்து அப்படிங்கிறது நம்ம லாஸ்ட் டேர்ம்ல பார்க்கல. இதுக்கு பதிலாக நம்ம ஃபர்ஸ்ட் டேர்ம்ல என்ன பார்த்தோம்னா இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங் அப்படின்னு பார்த்தோம். தகவல் செயலாக்கமும் அப்புறம் வந்து நேரம் காலம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் பார்த்தோம். ஸோ இந்த டேர்ம்ல வந்து இடைக்கருத்து இன்டர் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு புது கான்செப்ட் இந்த தடவை வந்து கொடுத்துருக்காங்க டேர்ம் டூல. ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இது கிடையாது. ஸோ இந்த பாடத்தை பத்தி நம்ம ஃபுல்லா பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கான general knowledge from geography and history related question ஒரு 5 கொஷின்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அதை பார்த்துட்டு நம்ம இந்த பாடத்துக்குள்ள வரலாம். என்னென்ன இதுல டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். Who was the first Prime Minister of India? இன்னைக்கு பார்க்குற GK questions related from geography and history. Jawaharlal Nehru. Who was the first Prime Minister of India? Jawaharlal Nehru. Which is the smallest country in the world? Vatican City. In which year did India gain independence? 1947. What is the currency of Japan? Yen. Yen. Which mountain range is called the roof of the world? Himalayas. Specifically the Tibetan Plateau. ஓகேங்களா? So which mountain range is called the roof of the world வந்து Himalayas. Geography and history. Prime Minister of India, first Prime Minister of India, smallest country in the world, India independence ஆன year, independence கிடைச்ச year, currency of Japan, roof of the world. எந்த மவுண்டெயின் வந்து ரூஃப் ஆஃப் the world அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த 5 question from history and geography related. ஓகேங்களா? எஸ். சரி, இப்போ நம்ம வந்து பாடத்துக்கு போயிடலாம். இன்டர் கான்செப்ட், இடைக்கருத்து. இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்னென்ன பார்க்க போறோம்னு தெரிஞ்சுக்கோங்க. Time, Money, Distance, என்னென்ன பார்க்க போறோம் இதுல அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் Time, Money, Distance. இந்த Time, Money, Distance எப்படி ரிலேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்றீங்க. For example Ooty to Chennai travel பண்றீங்க. சரியா? சரி. ஸோ இப்போ இந்த இடத்துக்கு டிராவல் பண்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ், எத்தனை Distance, எவ்வளவு Distance, அதை வந்து எதுல கால்குலேட் பண்ணுவோம்? கிலோமீட்டர்ஸ். கரெக்டா? எத்தனை தூரம் இருக்கு சென்னை டு ஊட்டி வந்து எவ்வளோ kilometres? Point number 1. Point number 2 என்ன பண்ணுவோம்? இந்த டிஸ்டன்ஸை டிராவல் பண்றதுக்கு எவ்வளோ டைம் தேவைப்படும்? கரெக்டா? பாயிண்ட் நம்பர் 3 என்ன பண்ணுவோம்? இந்த ரெண்டையும் பண்றதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணும்? அது பை பஸ் ஆகட்டும், பை ட்ரெயின் ஆகட்டும், பை ஃபிளைட் ஆகட்டும், பை பைக் ஆகட்டும், எப்படி போனாலும், பை வாக் போனா கூட உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு அமௌண்ட் செலவாகும் இல்லையா? ஸோ வந்து மணி. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்றோம். நீங்க அதை வந்து 30 கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ணுங்க ஆர் 3000 கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ணுங்க, எவ்வளோ தூரம் வேணாலும் நீங்க போங்க. அந்த தூரத்தை கடப்பதற்கான நேரம், அதற்கான பணம், எவ்வளவு நேரம் ஆகும், எவ்வளவு பணம் செலவாகும், இந்த கான்செப்ட் தான் வந்து இங்க ரிலேட் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இதுல வந்து Distance அண்ட் டைம் மட்டும் பேசியிருப்பாங்க. 5.1 and 2 எக்ஸசைஸ்ல வந்து Distance அண்ட் டைம் மட்டும் பேசியிருப்பாங்க. 5.3 and 4ல வந்து டைம் ரிலேட் பண்ணி அமௌண்ட் ரிலேட் பண்ணி பேசியிருப்பாங்க. இதுதான் ஓவராலா இந்த லெசன்ல கொடுத்துருக்கிற கான்செப்ட். என்னன்னா இடைக்கருத்து, இன்டர் கான்செப்ட் அப்படிங்கிறது நம்ம வந்து இப்போ இந்த கருத்து வந்து நமக்கு புதுசா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க இந்த டேர்ம் 2ல. இதனுடைய கண்டினியூட்டி 6th standard Maths ல உங்களுக்கு வரும். 6th standard Maths ல பாத்தீங்கன்னா இதற்கு ஒரு பாடமே வந்து உங்களுக்கு இந்த டைம்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் 2 ஒரு லெசனே இருக்கு. பட் இங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த தொலைவுனா என்ன, நேரம்னா என்ன, தூரம்னா என்ன, காலம்னா என்ன, மணி பைசானா என்ன அப்படிங்கிற ஒரு ஓவரால் கருத்தை வந்து உங்களுக்கு சொல்றாங்க இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும். சரியா? எஸ். இப்ப அதை தான் நம்ம வந்து இப்ப என்ன பண்ண போறோம்னா, நான் உங்களுக்கு வந்து ஒரு Simulation ஃபர்ஸ்ட் காட்டுறேன். நான் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு கான்செப்ட் என்னங்கிறது மட்டும்தான் சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு ஒரு Simulation காட்டுறேன். ஸ்பீடு, Distance, டைம் இதை வச்சு ஒரு Simulation காட்டுறேன். ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா Distance டிங்கிறது இந்த சிமுலேஷன்ல டி is Distance, S வந்து ஸ்பீடு, பி வந்து டைம். ஸோ ஒரு Distance இப்ப 500 கிலோமீட்டர் தூரத்தை எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்தில் போனால் ஸ்பீடு, அது வேகம் அப்படிங்கிறது என்னது? ஸ்பீடு. இப்ப இது இப்ப டிஸ்டன்ஸோட சில பாயிண்ட் கனெக்ட் ஆயிருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதுல முதல் பாயிண்ட் தான் ஸ்பீட் அப்படிங்கிறது. இப்ப நீங்க வந்து ஊட்டி டு சென்னை வந்து ஒரு 600 கிலோமீட்டர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க ஃபார் எக்ஸாம்பிள். ஓகே, எல்லாமே எக்ஸாம்பிள் தான் நம்ம எடுத்து நம்ம கடக்க வேண்டிய தொலைவு Distance அப்படிங்கிறது வந்து தொலைவு தமிழ்ல தொலைவு. இந்த தொலைவானது 600 கிலோமீட்டர் அப்படின்னா நேரம் எவ்வளவு நேரத்தில், Time எவ்வளவு நேரத்தில் அதை கடக்க முடியும், இல்லைன்னா சென்று அடைய முடியும். ஓகேவா? எவ்வளவு நேரத்துல அங்க நம்ம ரீச் ஆக முடியும். அப்ப அதுக்கு நம்ம by bus, by car, by van, by flight அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போ எந்த இதை நீங்க ஆப்ஷன் சூஸ் பண்ணாலும் ஒரு பர்டிகுலர் ஸ்பீடு இருக்கணும் இல்லையா? இந்த ஸ்பீட்ல ஒரு மணி நேரத்திற்கு 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறாங்க அப்படின்னா 600 கிலோமீட்டரை 6 மணி நேரத்துல கடக்க முடியும். இல்ல ஒரு மணி, அதுல பிரேக் இருக்கலாம். ஒரு மணி நேரத்திற்கு 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறாங்கன்னா 80 இன்ட்டு எவ்வளோ Distance டிராவல் பண்ணும், that distance divided by 80 போடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை, ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை ஸ்பீடு, ஸ்பீடு தெரிஞ்சாதான் உங்களால என்ன பண்ண முடியும், Time கால்குலேட் பண்ண முடியும் அந்த டிஸ்டன்ஸை ரீச் பண்றதுக்கு. கரெக்டா? எஸ். இப்போ ஸ்பீடு என்ன, 99 கிலோமீட்டர்ஸ். ஓகேவா? Distance வந்து 99 கிலோமீட்டர்ஸ், Time வந்து 329 மினிட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதே ஹவர்ஸ்ல கொடுத்தாங்கன்னா 5 hours 48 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So speed is equal to distance divided by time. அப்ப இங்க எவ்வளோ ஸ்பீட்ல அவங்க போயிருக்காங்க, 99, 100 கிலோமீட்டர் வச்சுக்கோங்க, சரியா? 100 கிலோமீட்டரை ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை நிமிடங்கள், 60 நிமிடங்கள். அப்ப இது ஆல்மோஸ்ட் வந்து 6 மணி நேரத்துக்கிட்ட வந்துருச்சா? சோ 100 கிலோமீட்டர் 6 மணி நேரம் டிராவல் பண்றாங்கன்னா அவங்க எவ்வளோ 18 கிலோமீட்டர் பர் ஹார் ஸ்பீட்ல தான் அவங்க வந்து டிராவல் பண்ணிருப்பாங்க. அப்ப சைக்கிள்லயோ அல்லது பைக்லயோ அவங்க போயிருப்பாங்க. By bus or by car எடுத்திருக்க மாட்டாங்க. 18 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து அவங்க வந்து டிராவல் பண்ணி அந்த இதை வந்து ரீச் ஆகிறதுக்கு எடுத்திருப்பாங்க. அப்போ ஒரு Distance கொடுத்து ஒரு Time கொடுத்திருந்தாங்கன்னா இந்த டைமை மினிட்ஸ்ல இருக்கிறத ஹவர்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. ஹவு, அது நமக்கு தெரியணும் இல்லையா? இந்த கால்குலேஷன் சொல்லிட்டு திருப்பி நான் இந்த சிமுலேஷனுக்கு வரேன். 60 நிமிடம், 60 minutes is equal to 1 hour, ஒரு மணி நேரம். 60 seconds is equal to 1 minute. 60 seconds is equal to 1 minute. 60 minutes is equal to 1 hour. இது ரிலேட்டடா நான் உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டியும் வந்து காட்டுறேன், சரிங்களா? நம்ம யூஸ் பண்றது 12 ஹவர்ஸ் கிளாக் தான் நம்ம யூஸ் பண்றோம். ரயில்வே Time வந்து 24 ஹவர்ஸ் கிளாக்.
ஓகேவா? சரி, இப்ப 12 ஹார்ஸ் கிளாக்குக்கும் 24 ஹார்ஸ் கிளாக்குக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, நம்ம ஏஎம் பிஎம் யூஸ் பண்ணுவோம், பிற்பகல் முற்பகல், சாரி முற்பகல் பிற்பகல்னு யூஸ் பண்ணுவோம். இங்க ஃபோர்னூன் இது 24 ஹவர்ஸ் கிளாக்ல வந்து அவங்க வந்து அந்த இதெல்லாம் கிடையாது. நம்ம 1 PMல இருந்து போறது வந்து அவங்களுக்கு 13 ஹார்ஸ், 2 PMங்கிறது 14 ஹார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே டைம்ல மாறும். ஓகேங்களா? ஸோ இந்த கால்குலேஷன் வந்து உங்களுக்கு ரயில்வே கால்குலேஷனுக்கும் நம்ம போடுற கால்குலேஷனுக்கும் டிஃப்ரெண்ட் வரும். 1 மினிட். இப்ப பாத்தீங்கன்னா இந்த போர்டுல இருக்கக்கூடிய கிளாக்ல வந்து பாருங்க, உள்ள இருக்கக்கூடிய சர்க்கிள் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, வெளியில இருக்கக்கூடிய சர்க்கிள் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கிளாக். சரியா? உள்ள இருக்கிற சர்க்கிள் வந்து ரயில்வே கிளாக். அதுக்கு தான் நான் இந்த ஆரோ மார்க்கே யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ வந்து நமக்கு நள்ளிரவு மிட் நைட் 12 o'clock, அதுக்கப்புறம் வெடிக்காத்தால 1 மணி, 2 3 4 5 6 7 8 9 10 11 12. திருப்பி நம்ம என்ன பண்ணிடுவோம்னா இங்கிருந்து அப்படியே இங்க ஏறிடுவோம். இந்த 12க்கு உள்ள வந்துட்டு இங்க ஏறிடுவோம். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 12க்கு அடுத்தது 13 14 15 16. ஸோ நம்மளுடைய 5 மணி, இப்போ 5 மணியா நமக்கு 5 மணி 11 நிமிடமா. ஸோ இங்க வந்து 17 11ன்னு இந்த இடத்துல காட்டும். இதே இப்ப நீங்க ரயில்வே கிளாக்ல பாத்தீங்கன்னா 17 hours 11 minutes அப்படின்னு காட்டும். 6 மணினா 18, 7 19, 8 20. நமக்கு 9 PM அப்படின்னா ரயில்வே டைம்ல 21:00. நமக்கு 10 PMனா 22:00, 23:00. நமக்கு 12 மிட் நைட் அப்படிங்கும்போது ரயில்வே டைம்ல 0000 நிற்கும். ஸோ நமக்கு இதுல இருந்து என்னென்ன தெரியணும்? Hours, minutes, seconds, normal time, railway time, இது எல்லாமே தெரிஞ்சாதான் இந்த இன்டர் கான்செப்ட் பாடத்துல உங்களுக்கு எல்லாமே ஈஸியா வந்து புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? இதுக்கு நான் சில ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ உங்களோட ஃபர்ஸ்ட் கான்செப்ட் வந்து என்ன சொன்னேன்? Time, Distance, ஸ்பீடு இல்லையா? எஸ். இப்போ ஸ்பீடு நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது Distance பாருங்க. Distance வந்து ஸ்பீட் 11 கிலோமீட்டர் பர் ஹார் போறாங்க, 329 மினிட்ஸ் டிராவல் பண்றாங்க. அப்போ எவ்வளோ Distance? அப்போ 11. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்க? Distance கொடுத்து Time கொடுத்து ஸ்பீடு கேட்கும் போது வகுத்தோம். ஃபார்முலா பாருங்க.
ஸ்பீடு கேட்கும் போது Distance டிவைடட் பை Time போட்டோம். இதே வந்து Distance கேட்கும் போது ஸ்பீட் அண்ட் Time கொடுத்து Distance கேட்கும் போது என்ன பண்றோம்? பெருக்குறோம். ஸ்பீடையும் டைமையும் மல்டிப்ளை பண்றோம். ஸோ வந்து ஸ்பீட் அப்படிங்கிறது வேகம், நேரம் தொலைவு ஈக்குவல் டு வேகம் இன்டு நேரம். ஸோ அப்போ மல்டிப்ளை பண்றோம். அப்போ 11 கிலோமீட்டர் பர் ஹார் ஸ்பீட்ல போனாங்கன்னா அவங்க 5.75 மணி நேரத்துல 60 கிலோமீட்டர், 60.32 கிலோமீட்டர் டிராவல் பண்ணியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் விட்டுருங்க. Time கேட்குறாங்க, ஸ்பீடும் கொடுத்துட்டாங்க, டிஸ்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ டைம்ல டிராவல் பண்ணுவீங்க? 9 ஹவர்ஸ் டிராவல் பண்ணுவாங்க. 99 கிலோமீட்டர் 11 கிலோமீட்டர் வேகத்துல போனாங்கன்னா 9 ஹவர்ஸ் 9 மணி நேரம் டிராவல் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் Distance அண்ட் டைமுக்கு இருக்கக்கூடிய லிங்க். ஓகேவா? ஸோ இதுல நம்பர்ஸ் மாத்தி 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 நீங்க இந்த பர்டிகுலர் Simulation லிங்க்ல இதை பார்த்தீங்க, ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து இந்த speed, distance and time calculation understand ஆகும். ஸோ இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுடைய Exercise இங்க பாருங்க, distance is equal to speed into time. உங்க புக்ல என்ன கொடுத்துருக்காங்களோ time, distance and money there are inter related. Yes, inter related. அதை தான் நீங்க என்ன பண்ணீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இன்னும் மணியை வந்து நீங்க உள்ளுக்குள்ள கொண்டு வரல, நான் வந்து மணி இல்லாம உங்களுக்கு சிமுலேஷன்ல காமிச்சிருக்கேன். ஸோ இப்ப இது எல்லாமே வந்து inter relationship between speed, time and distance. ஓகேவா? 5.1ஓட கான்செப்ட் இதுதான். எக்ஸாம்பிள் சம்ஸ் நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம், வெயிட் பண்ணுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் கான்செப்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர் that நம்ம எக்ஸாம்பிள் சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேவா? இப்போ Time சொன்னேன்னா 1 hour, half an hour, 15 minutes சொன்னேன்னா, ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு ஆக்டிவிட்டி காட்டுறேன் போர்டில், சாரி ஸ்க்ரீன்ல, அது உங்களுக்கு தெரியுதா? இந்த ஆக்டிவிட்டியில 1 மணி நேரம், அரை மணி நேரம், லாஸ்ட் டேர்ம்லயே நம்ம வந்து இந்த ஹவர்ஸ் கால்குலேஷன் வந்து படிச்சோம் இல்லையா? அதனாலதான் இது இப்போ உங்களுக்கு நான் வந்து ஆக்டிவிட்டியாவே எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? யாராவது இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். 45 மினிட்ஸ் அப்படின்னா என்னது? 0.75 hours. 1 hour 30 மினிட்ஸ்னா 1 hour 5 1.5 hours, correct. 30 மினிட்ஸ்னா 0.5 hours, correct. 3 hours 45 மினிட்ஸ்னா 3.75 hours.
1 hour 45 minutes is 1.75 hours. 2 hours 30 minutes அப்படிங்கிறது 2.5 hours. 30 அப்படிங்கிறது அரை. ஓகேவா? 1 hour 15 minutes 1.25 hours. கரெக்டா? 3.25 hours, 2.25 hours. So இது வந்து டெசிமல் டைம் கன்வர்ஷன். இதுதான் உங்களோட மூணாவது டாபிக். டெசிமல் டைம் கன்வர்ஷன் அப்படிங்கிறது தான் தேர்ட் டாபிக். ஸோ இது ஆன்சர்ஸ் கரெக்டானு சப்மிட் பண்ணி பார்ப்போமா? ஸோ நமக்கு டைம் கால்குலேஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்ததுனால இப்போ ஈஸியா சொல்லிட்டோம். கரெக்டா? இப்போ காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஒரு வருஷத்துல எவ்வளோ நாட்கள் இருக்கும் இருக்காது அப்படிங்கிறதுதான். இப்போ வந்து total number of days November and December. November மாசம் எத்தனை நாள்? 30 நாள். டிசம்பர் மாசம் எவ்வளோ நாள்? 31 நாள். ஸோ ரெண்டையும் சேர்த்துனீங்கன்னா 61 நாள். ஸோ நீங்க ஆன்சர் வருமா? Bonus day in leap year. Leap வருஷமா இருந்தது அப்படின்னா அந்த வருஷம் எவ்வளோ நாட்கள் இருக்கும்? நார்மலா நமக்கு 365 நாட்கள். ஸோ இப்போ வந்து லீப் இயர் அப்படின்னா அதை எவ்வளோ நாட்கள் சொல்லுவோம்? 366 நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? லீப் இயர் அப்படின்னா பிப்ரவரி மாசம் 29 நாட்கள் வரும். இல்லை என்றால் பிப்ரவரியில 28 நாட்கள் தான் வரும். கரெக்டா? எஸ். ஸோ இயர் அப்படின்னா 365 டேஸ். கரெக்டா? 2 வாரங்கள்னா ஒரு வாரத்திற்கு 7 நாட்கள், 2 வாரத்திற்கு 14 நாட்கள். ஏ டே அண்ட் நைட் இருக்கிறது வந்து 24 ஹவர்ஸ். ஸோ ஏப்ரல் மாசம் 30 நாட்கள் இருக்கும். கரெக்டா? எஸ். சப்மிட் பண்ணி பார்ப்போமா? ஓகே. இந்த bonus day in leap year வந்து 29 டேஸும் லீப் இயர் வந்து 366 டேஸும் மாறும். ஓகேவா? எஸ். ஸோ நம்ம வந்து தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல தப்பு கிடையாது. 30th February, 30th February வந்து நம்மளுடைய கேலண்டர்லயே கிடையாது. A day that does not exist. 30th பிப்ரவரிங்கிறது கேலண்டர்லயே கிடையாது. 2 டேஸ் அப்படிங்கிறது வந்து 48 ஹவர்ஸ். எப்படி? ஒரு 2 நாட்களுக்கு 48 மணி நேரம். அப்போ 2 days is equal to 48 hours. 28 days எந்த மாசத்துல இருக்கும்? பிப்ரவரி மாசத்துல. ஜனவரியில எவ்வளவு? 1 minute is equal to எவ்வளோ seconds? 60 seconds. 1 hour is equal to எவ்வளோ தெரிஞ்சிச்சா? சோ தப்பா இருந்தா நம்ம அந்த விஷயத்தை தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுல தப்பு கிடையாது. ஸோ இப்போ கரெக்ட் ஆன்சர் பாருங்க. A bonus day in leap year அப்படிங்கிறது வந்து 29th February. Leap year அப்படின்னா நம்ம அதை சொல்லிட்டு ஆப்ஷனை மாத்தி செலக்ட் பண்ணோம், 366 டேஸ். ஓகேவா? சரி. ஸோ இப்போ நம்ம இன்னைக்கு என்னென்ன கான்செப்ட் பார்த்தோம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு தடவை ரீகேப் பண்ணலாம். நம்மளுடைய கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது மட்டும் பாருங்க. அதுல இன்னொரு விஷயம் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ ரெண்டு கார் இருக்கு. ரெட் கார் வந்து 20 மினிட்ஸ் பர் செகண்டுக்கு மூவ் ஆகணும். ப்ளூ கார் வந்து 4 மினிட்ஸ் பர் செகண்டுக்கு மூவ் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. நான் அனிமேஷனோட ஸ்பீட் அதை நான் செட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ இந்த சிமுலேஷன்ல பாருங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஸ்பீட் ஆஃப் ரெட் கார் வந்து 20, ஸ்பீட் ஆஃப் ப்ளூ கார் வந்து 4 செட் பண்ணியிருக்கேன். இப்போ டிராவல் பண்ண வைக்கிறேன். ஓகேவா? சரி, கோ கொடுத்துட்றேன். ரெண்டு காரும் எவ்வளோ ஸ்லோவா, இது 4 மினிட் பர் செகண்டுக்கு மூவ் ஆகுறதும் 20 மினிட் பர் செகண்டுக்கு மூவ் ஆகுறதும் எவ்வளோ மூவ் ஆயிருக்குன்னு பாருங்க. 60 செகண்ட்ஸ்ல இப்போ ப்ளூ கார் வந்து 240, அதாவது எவ்வளோ போயிருக்கு, 200 மீட்டர்ஸ், 240 மீட்டர்ஸ் தான் டிராவல் பண்ணியிருக்கு. கரெக்டா? Distance travelled. So இதே ரெட் கார் வந்து 1200 மீட்டர்ஸ் டிராவல் பண்ணியிருக்கு. இதுதான் வந்து உங்களுக்கு ஸ்பீடு, Distance அண்ட் Time கால்குலேஷனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அனிமேஷன் எஃபெக்டோட இருக்கக்கூடிய ஒரு Simulation. நான் திருப்பியும் வந்து உங்களுக்கு வந்து போடுறேன் அனிமேஷன் எஃபெக்டை வந்து ரீசெட் கொடுத்தேன். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா Distance, அதாவது அதனுடைய ஸ்பீடு வந்து சேம் தான். ஆனா உங்களுக்கு என்னாச்சு, ரெட் கார் வந்து பாதியில இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. திருப்பி ரெட் கார் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஸ்டார்ட் ஆகுறதே வந்து 20ல இருந்து தான். அந்த ரேஞ்ச் வந்து 20ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நான் ஜீரோல இருந்து வைக்கல. சரி, ரெண்டையுமே ஜீரோல வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்ப பாருங்க. ஸோ இப்போ வந்து அந்த Time, Distance, ஸ்பீடு இருக்கக்கூடிய இன்டர்லிங்க்ஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா? ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னா Time, ஸ்பீட், Distance இருக்கக்கூடிய ரிலேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம். அதனுடைய இன்டர்லிங்க்ஸ் என்ன அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். ஸோ அது ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம எதுவுமே பார்க்கல. ஜஸ்ட் வந்து ஒரு ஆக்டிவிட்டி பார்த்தோம். Time ரிலேட்டடா ஒரு ஆக்டிவிட்டி பார்த்தோம். இதனுடைய Exercise ப்ராப்ளம் 3 Exercise இருக்கு. அடுத்த கிளாஸ்ல தான் நம்ம பார்க்க போறோம். சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபோர்த் லெசனுடைய எம்சிக்யூ மெஷர்மெண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணோம் இல்லையா, அதனுடைய எம்சிக்யூ வந்து இப்போ நம்ம பார்க்க போறோம். அந்த எம்சிக்யூ முடிச்சுட்டு அடுத்த கிளாஸ்ல இப்போ உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருச்சு. டைம்னா என்ன, ஸ்பீடுனா என்ன, டிஸ்டன்ஸ்னா என்ன, மணினா என்ன அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல கிளியரா இருக்கீங்க. ஸோ சம்ஸ் வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். ஓகேவா? எஸ். இப்போ வந்து நம்ம fill ups and true or false பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம ஃபோர்த்து பாடத்துல வந்து பார்த்த எம்சிக்யூ. சரிங்களா? So 7 metre 5 centimetre is equal to dash centimetre. 7 metre 5 centimetre is equal to dash centimetre. சென்டிமீட்டரா convert பண்ணா என்ன வரும்? Question number 2. 300 metre equal to dash centimetre. இங்கிலீஷ்லயும் 326 தான், 505ன்னு போட்டிருக்காங்க. Sorry. 326 metre is equal to dash centimetre.
5 kilometre is equal to dash 5 kilometre 30 metre is equal to dash metre. 5 kilometre 30 metre is equal to dash metre. 505 meter is equal to 505 millimeter is equal to dash centimeter dash millimeter. அஞ்சாவது கேள்வி, 650 centimetre is equal to dash metre dash centimetre. அடுத்தது ட்ரூ ஆர் ஃபால்ஸ். 600 மீட்டர் என்பது 6 மில்லிமீட்டர், சரியா தவறா? 600 மீட்டர் என்பது 6 மில்லிமீட்டர், சரியா தவறா? 7000 மீட்டர் என்பது 7 கிலோமீட்டர், சரியா தவறா? 7000 மீட்டர் என்பது 7 கிலோமீட்டர், சரியா தவறா?
400 சென்டிமீட்டர் என்பது 4 கிலோமீட்டர், சரியா தவறா? 400 சென்டிமீட்டர் என்பது 4 கிலோமீட்டர், சரியா தவறா? 770 மில்லிமீட்டர் என்பது 77 centimetre, true or false? 9000 metre என்பது 90 millimetre, true or false? So 10 questions முடிஞ்சுது. கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் வந்து 15thலேருந்து நமக்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதற்கான மாடல் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஸோ அதை வந்து ஒரு தடவை வந்து எல்லா கொஷின்ஸையும் வந்து ரிவ்யூ பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் கேளுங்க. அடுத்த கிளாஸ்ல நம்ம இன்டர் கான்செப்ட் லெசனுடைய Exercise ப்ராப்ளம்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இன்னைக்கு கிளாஸ்ல கான்செப்ட் எல்லாருக்கும் கிளியரா புரிஞ்சுதா? ஓகே, சரி, ஓகே. இன்னைக்கு கிளாஸ் நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இதனுடைய Exercise ப்ராப்ளம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி கொஷின் பேப்பர்ஸ் நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு ஷேர் ஆகும். அதையும் நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஸோ அதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. உங்களுக்கு ஹாஃப் இயர்லிக்காக எடுக்கப்பட்ட கேள்விகள் வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.